இங்கே பாருங்கள், கீரை பாத்தி கட்டி கீரை போட்டிருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முள்ளங்கி, இது வெண்டைக்காய் செடி. நடுவில் நடுவில் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் நெல்லிக்காய் மரம் இருக்குது. அந்த சைடு பார்த்தீங்கன்னா வெங்காயத்தாள். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா சப்போட்டா பழம், இங்கே அவரை. இந்த வீடியோவும் உங்களை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினச்சி தான் நான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் தென்காசி மாவட்டம் பூலாங்குளம் அப்படிங்கிற கிராமம்தான். எவ்வளோ அழகாக விவசாயம் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். நடுவில் நடுவில் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் மரம் இருக்குது, வெண்டைக்காய், வாழை மரம், சப்போட்டா பழம். இது பார்த்திங்கன்னா அவரை. அவரையெல்லாம் பூ வச்சுருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுதான் அவரைக்காய் செடி. இந்த அவரைக்காய் தெரியுதுங்களா? பட்டை அவரைக்காய் சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இது. வெண்டைக்காய் குட்டியாக இருக்குது பாருங்கள். வெண்டைக்காய் தெரியுதுங்களா? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கீரை விதைச்சிருக்காங்க. இந்த கீரை விதைச்சிருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அது வந்து முள்ளங்கி, லாஸ்ட்டாக இருக்கிறது முள்ளங்கி. வெங்காயத்தாள் நட்டிருக்காங்க அந்த லாஸ்ட்டாக. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.